வணக்கம். இன்றைய செய்திகள். திருச்சியில் காலி மது பாட்டில்களை திருப்பிக் கொடுத்து பத்து ரூபாய் பெற்றுக்கொள்ளும் திட்டம் இன்று முதல் அமல்படுத்தப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டாஸ்மாக் பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யப்படும் மது பாட்டில்களை வாங்கி மது அருந்திய பின் விளைநிலங்கள், சாலையோரங்களில் வீசிச் செல்கின்றனர். இதனால் விலங்குகள், மனிதர்கள் பாதிக்கப்படுகின்றனர். இதை தவிர்க்கும் வகையில் இன்று முதல் திருச்சி மாவட்ட சில்லறை மதுபான விற்பனை கடைகளில் காலி மது பாட்டில்களை திருப்பிக் கொடுத்தால் பத்து ரூபாய் கொடுக்கும் திட்டம் நடைமுறைக்கு வருகிறது என மாவட்ட ஆட்சியர் சரவணன் அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தை திருச்சியில் நடைமுறைப்படுத்துவதற்கு டாஸ்மாக் பணியாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். திருச்சி டாஸ்மாக் முதுநிலை மண்டல அலுவலகத்தை டாஸ்மாக் பணியாளர்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். பணியாளர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகானந்தம் இது குறித்து கூறுகையில், டாஸ்மாக் கடைகளில் பணியாளர்கள் பற்றாக்குறை காரணமாக வேலை பளு அதிகம் இருப்பதால் காலி பாட்டில்களை திரும்ப பெற முடியாது. தனியார் நிறுவனத்திடம் ஆட்கள் பெற்று அந்த பணியை செய்ய வேண்டும் என்று கூறினார். கூடுதல் நிதி கிடைத்தால் சி எம் அரைஸ் திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்துள்ள அனைவருக்கும் மானியத்துடன் கடன் வழங்கப்படும் என தாட்கோ தெரிவித்துள்ளது. சி எம் அரைஸ் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு மானியம் வழங்க நிதி இல்லை என கூறி விண்ணப்பங்களை தாட்கோ அதிகாரிகள் நிராகரித்து வருகின்றனர். இது குறித்து நாளிதழில் செய்தியும் வெளியானது. இது தொடர்பாக தாட்கோ உதவி இயக்குநர் சிவகுரு கொடுத்த விளக்கத்தில், நடப்பு நிதியாண்டில் முதல்வரின் தொழில் முனைவோர் திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட எழுபத்தைந்து கோடி ரூபாய் நிதி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து பயனாளிகளுக்கு மானியமாக விடுவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் இத்திட்டத்தின் கீழ் நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மானியம் வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் தற்போது சுய தொழில் செய்து வருகின்றனர். மேலும் ஐந்தாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறு விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பித்து வங்கி ஒப்புதலுக்காக காத்திருக்கின்றனர். நடப்பு நிதியாண்டில் இந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி முழுமையாக செலவிடப்பட்டுள்ளது. அரசிடம் கூடுதலாக நூற்று ஐந்து புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நிதி கேட்டு கடந்த பதினோராம் தேதி கருத்துரு அனுப்பியுள்ளோம். நிதி கிடைத்தால் விண்ணப்பித்துள்ள அனைவருக்கும் மானியத்துடன் கூடிய கடன் வழங்கப்படும் என்று விளக்கம் அளித்துள்ளார். தமிழகத்தில் முதல் முறையாக தனியார் சார்பில் தேனியில் பத்து மெகாவாட் திறனில் சிறிய நீர்மின் நிலையம் அமைக்கப்படவுள்ளது. தமிழகத்தில் நீர்மின் நிலையங்களை மின்வாரியம் மட்டுமே அமைத்துள்ளது. இதில் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்பை ஊக்குவிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியில் சிறிய நீர்மின் கொள்கையை அரசு வெளியிட்டது. அதன்படி குறைந்தது நூறு கிலோவாட் முதல் அதிகபட்சம் பத்து மெகாவாட் வரை மின் நிலையம் அமைக்கலாம். அந்த மின்சாரத்தை பசுமை எரிசக்தி கழகம் வாங்கும். தனியாரிடத்தில் சிறிய நீர்மின் நிலையம் அமைக்க கடந்த மார்ச் மூன்றாம் தேதி பசுமை எரிசக்தி கழகம் அழைப்பு விடுத்தது.
இதையடுத்து தேனி மாவட்டம் கம்பத்தில் பத்து மெகாவாட் திறனில் ஐந்து அலகுகளில் சிறிய நீர்மின் உற்பத்தி நிலையம் அமைக்க பிபிஎன் நிறுவனம் விருப்பம் தெரிவித்தது. இதற்கான ஒப்புதல் ஆணையை கோவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் நடக்கும் மண்டல முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பசுமை எரிசக்தி கழகம் வழங்க உள்ளது. தனியார் வாயிலாக அமைக்கப்படவுள்ள முதல் நீர்மின் நிலையம் இதுவாகும். பட்டியலின மக்கள் அனைவரும் முன்னேற உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழு நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு தீர்ப்பளித்தது. தமிழகத்தில் அருந்ததியர்களையும் சேர்த்து பட்டியலினத்தில் உள்ள எழுபத்து ஆறு சமூகங்களுக்கு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அதில் பெரும்பாலான சமூகங்களுக்கு இன்னும் இடஒதுக்கீட்டின் பயன்கள் கிடைக்கவில்லை. ஆனால் பதினாறு மாதங்களாகியும் தீர்ப்பை செயல்படுத்த திமுக அரசு மறுப்பதோடு வன்னியர்களுக்கும் இடஒதுக்கீடு அளிக்காமல் வஞ்சிக்கிறது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களில் நடத்திய பரிசோதனையில் இருநூற்று பதினோரு மருந்துகள் தரமற்றதாகவும் ஐந்து மருந்துகள் போலியாகவும் இருந்தன என மத்திய அரசின் மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. நாட்டில் விற்கப்படும் அனைத்து வகை மருந்து மாத்திரைகளும் மத்திய மற்றும் மாநில மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியங்கள் வாயிலாக ஆய்வு செய்யப்படுகின்றன. கடந்த மாதம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மருந்து மாதிரிகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அவற்றில் காய்ச்சல், சளி தொற்று, கிருமி தொற்று, ஜீரண மண்டல பாதிப்பு உள்ளிட்டவற்றிற்கு பயன்படுத்தப்படும் இருநூற்று பதினோரு மருந்துகள் தரமற்றவையாகவும் ஐந்து மருந்துகள் போலியானதாகவும் இருந்தது கண்டறியப்பட்டன. இதன் விவரங்கள் மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியத்தின் H T T P S slash C D S C O dot G O V dot in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டு இருந்தன. அவற்றை பொதுமக்கள் பார்வையிடலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.